Savukku Shankar உத்தரவாத மனு தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, இந்த வழக்கு குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கரை பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாக கூறி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை ரத்து செய்து தனது மன மகனை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தனது மகன் செயல்படவில்லை, எனவே உரிய சட்ட விதிகளை அதாவது நடைமுறைகளை சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் குண்டர் சட்டம் வந்து சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருப்பதாகவும் அந்த குண்டர் சட்டத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது ஏற்கனவே காலை வந்து நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சவுக்கு சங்கர் வந்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டது தொடர்பான அசல் ஆவணங்கள் அனைத்தையுமே வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய சென்னை காவல் ஆணையருக்கு காலையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது விசாரணைக்கு மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சென்னை காவல் ஆணையர் தரப்பில் குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கர் அடைக்கப்பட்டது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் தாக்கல் செய்யப்பட்டன. இதை ஆய்வு செய்த நீதிபதி வந்து பல்வேறு விஷயங்களை கேள்வியாக எழுப்பினார். எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் சவுக்கு சங்கர், என்னவெல்லாம் செய்ய மாட்டார் என்ற உத்தரவாத மனு உத்தரவாத மனு ஒன்றை அளிக்க வேண்டும், அதை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி சவுக்கு சங்கருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் முதல்வரை தமிழக முதல்வரை ஒருமையில் அழைத்து பேசியிருக்கிறார், அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் நீதிபதி வந்து நீதிபதிகள் வந்து விசாரணையில் தெரிவித்தார்கள். இது சம்பந்தமாக இன்று மாலையே வந்து சவுக்கு சங்கரை சந்தித்து உத்தரவாத உத்தரவாதத்தை பெற்று பிரமாண பத்திரமாக அதை தாக்கல் செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கு விசாரணையை நாளை ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்குட்டி.